யூத மேதாவிகள் இயேசுவை பொறாமையால் தான் கொன்றார். யூத மேதாவிகள் இயேசுவை பொறாமையால் தான் கொன்றார். இயேசு அந்த மூதேவிகளை இறை வார்த்தையாலே வென்றார். யூத மேதாவிகள் இயேசுவை பொறாமையால் தான் கொன்றார். இயேசு அந்த மூதேவிகளை இறை வார்த்தையாலே வென்றார். யூத பரிசேயர்களுக்கு இயேசுவை பரிகாசம் செய்வதுதான் வேலை. யூத பரிசேயர்களுக்கு இயேசுவை பரிகாசம் செய்வதுதான் வேலை. அந்த பரிசேயர்களுக்கு உறவை பிரிக்கும் பறவை நாகத்தின் மூளை. யூத பரிசேயர்களுக்கு இயேசுவை பரிகாசம் செய்வதுதான் வேலை. அந்த பரிசேயர்களுக்கு உறவை பிரிக்கும் பறவை நாகத்தின் மூளை. யூத மேதாவிகள் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. யூத மேதாவிகள் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. அந்த சதிகாரர்கள் கண்ணுக்கு இயேசு பாவ பரிகாரியாக தெரியவில்லை. யூத மேதாவிகள் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. அந்த சதிகாரர்கள் கண்ணுக்கு இயேசு பாவ பரிகாரியாக தெரியவில்லை. இயேசுவோ ஏழை மக்களை கருணையோடு பார்த்தார். இயேசுவோ ஏழை மக்களை கருணையோடு பார்த்தார். அதனால்தான் ஏழை மக்கள் இயேசுவை கடவுளாக பார்த்தார். பரிசேயர் இயேசுவை பல முறை சிக்கலில் சிக்க வைக்க பார்த்தார். பரிசேயர் இயேசுவை பல முறை சிக்கலில் சிக்க வைக்க பார்த்தார். அவர்கள்தான் இயேசுவை ஏழை எளிய மக்களோடு சேர்த்தார். ஏழை விதவைகளுக்கு உதவி செய்தார் இயேசு. ஏழை எளிய விதவைகளுக்கு உதவி செய்தார் இயேசு. பதவியில் இருந்த யூதர்கள் விதவையிடம் பறித்தார்கள் காசு. ஏழை விதவைகளுக்கு உதவி செய்தார் இயேசு. பதவியில் இருந்த யூதர்கள் விதவைகளிடம் பறித்தார்கள் காசு. எருசலேம் தேவாலயத்தை சந்தை கடையாக்கிவிட்டார்கள் யூதர். எருசலேம் தேவாலயத்தை சந்தை கடையாக்கிவிட்டார்கள் யூதர். அங்கேதான் வந்தது இயேசுவுக்கும் யூதருக்கும் மோதல். எருசலேம் தேவாலயத்தை சந்தை கடையாக்கிவிட்டார்கள் யூதர். அங்கேதான் வந்தது இயேசுவுக்கும் யூதருக்கும் மோதல். யூதர் ஏழைகளை வந்திப்பது இயேசு கிஞ்சித்தும் ஏற்கவில்லை. யூதர்கள் யூதர் ஏழைகளை வஞ்சிப்பதை இயேசு கிஞ்சித்தும் ஏற்கவில்லை. யூதர் ஏழைகளை ஏமாற்றுவது பாவம் என்று பார்க்கவில்லை.
ஏரோது மன்னனால் இயேசுவுக்கு தீராத தலைவலி. ஏரோது மன்னனால் இயேசுவுக்கு தீராத தலைவலி. ஏரோது ஏழைகளுக்கு தொண்டு செய்யாமல் உண்டு கொழுத்த மலை எலி. ஏரோது மன்னனால் இயேசுவுக்கு தீராத தலைவலி. ஏரோது ஏழைகளுக்கு தொண்டு செய்யாமல் உண்டு கொழுத்த மலை எலி. இயேசுவை இனிப்பை ஈ மொய்ப்பது போல மொய்த்தார்கள் ஏழை மக்கள். இயேசுவை இனிப்பை ஈ மொய்ப்பது போல மொய்த்தார்கள் ஏழை மக்கள். அங்கேதான் வந்தது யூத மேதாவிகளுக்கும் சிக்கல். இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது யூத வெட்டி கூட்டங்களின் திட்டம். இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது யூத வெட்டி கூட்டங்களின் திட்டம். யூத மேதாவிகள் சுவையாக உணவு உண்ணத்தான் வகை வகையாக போட்டார்கள் சட்டம். இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்பது யூத வெட்டி கூட்டங்களின் சட்ட திட்டம். யூத மேதாவிகள் சுவையாக உணவு உண்ணத்தான் வகை வகையாக போட்டார்கள் சட்டம். அதனால் தான் போதிக்கும் இடத்திலும் பாதிக்கப்பட்டார் ஏழை பாழை. அதனால்தான் போதிக்கும் இடத்திலும் பாதிக்கப்பட்டார்கள் ஏழை பாழை. யூதர்கள் இறைவார்த்தையால் இயேசுவை எதிர்த்து வெல்ல முடியாத கோழை. அதனால்தான் போதிக்கும் இடத்திலும் பாதிக்கப்பட்டார்கள் ஏழை பாழை. யூதர்கள் இறை வார்த்தையால் இயேசுவை எதிர்த்து வெல்ல முடியாத கோழை.